கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து தீபா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம எதிர்பார்த்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பெரிய வாய்ப்பு இல்லை. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கார்த்தி வந்து செம கோவத்தில் வந்து கார் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தீபா வந்து அவங்களுக்கு வந்து சத்தியம் செஞ்சு கொடுத்தது, அதுக்கப்புறமேட்டுக்கு கையை நீட்டி கோவிலில் வந்து நகை வாங்கினது, ஒவ்வொரு விஷயமா பார்த்து அந்த திரையை விளக்குறப்ப கையை பிடிச்சி ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னது, என் ப்ரைவசியில் தலையிடாதீங்க அப்படின்னு சொன்னது, ஒவ்வொன்றும் யோசிச்சுட்டு செம கோவத்தில் வந்து காரை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து காரை வேகமாக நிப்பாட்டுறாங்க. அப்போ தான் தெரியுது தர்மலிங்கம் வீட்டுக்கு வந்து தீபா பற்றி கேட்குறதுக்காக கார்த்தி செம வேகமாக வந்து கேட்டை தள்ளி விட்டுட்டு செம கோவத்தில் வந்துகிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். வந்தோடனே வந்து வாங்க மாப்பிள்ள தலையில் அடிபட்டிருக்குன்னு தர்மலிங்கம் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேட்க ஆரம்பித்தோடனே அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீங்கள் ஏன் இப்படி என்கிட்ட இப்படி பொய் சொல்லி மொத்த பேரும் மொத்த குடும்பமும் சேர்ந்து என்னை ஏமாத்துறீங்க, உங்களுக்கு நாங்கள் என்ன துரோகம் செஞ்சேன் அப்படின்னு கேட்டோன்னா இவங்க யாருக்கும் ஒன்றும் புரியல. மைதிலியும் அங்கே வந்துடுறாங்க. வந்தோடனே நாங்கள் யாரும் உங்களை ஏமாற்றவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, சும்மா இந்த ந நாடகம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன் தெரியுமா உங்கள் மொத்த குடும்பத்து மேலேயும், இப்படி தீபா தான் பல்லவிங்கிற விஷயத்தை அப்படியே பச்சையாக மறைச்சிக்கிங்களேன், உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை அப்படின்னு கண்ணா பண்ணான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. மாப்பிள்ளை தயவு செஞ்சு நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு மேலே நினைக்கிறதுக்கு என்னங்க இருக்குது, உங்கள் குடும்பத்தை பற்றி தான் நான் மொத்தமும் தெரிஞ்சுக்கிட்டேன்னு எத்தனை தடவை கேட்டிருப்பேன், நான் வந்து பல்லவியை தேடிக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா? தெரியும். இந்த அப்புறம் தெரிஞ்சிருந்தும் இப்படி வந்து நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்கீங்க. ஏ நான் வந்து எவ்வளோ நம்பினேன் தெரியுமா தீபாவை, உங்கள் கூட சேர்ந்து அவங்களும் ஏமாத்திருக்காங்கன்னு நினைக்கும் போது என்னால் மனசு தாங்கவே முடியல. அதனால தான் தெரிஞ்ச அடுத்த செகண்டே வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். இனிமேல் உங்கள் குடும்பத்துக்கும் எனக்கு சம்மந்தமே கிடையாது, என்னை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்ற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து வேகமாக போயிடுறாங்க. போனோடனே தர்மலிங்கம் ஓடி வந்துடுறாப்புல. மாப்பிள்ளை மாப்பிள்ளை தயவு செஞ்சு நில்லுங்க, உங்ககிட்ட ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னா கையெடுத்து மொத்த குடும்பமும் கும்பிட்றாங்க. மாப்பிள்ளை தயவு செஞ்சு நீங்கள் நினைக்கிற மாதிரி தீபா ஒன்றும் தப்பான பொண்ணு கிடையாது, நாங்களும் தப்பானவங்க கிடையாது, ம மன்னிச்சிருங்க அப்படின்னு. உங்களை மன்னிக்கிறதுக்கெல்லாம் நான் யாருங்க, உங்கள் மேலே மொத்த குடும்பத்து மேலே வச்சிருந்த மரியாதையே போயிடுச்சு எனக்கு அப்படின்னு சொன்னேன். ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க, தீபா வந்து உங்ககிட்ட உண்மையை மறைச்சதுக்கான காரணம் என்னென்னா, தீபா வந்து ஏற்கனவே வந்து பாலில் சத்தியம் பண்ணி செஞ்சு கொடுத்துட்டா, அதனால தான் நாங்கள் உண்மையை மறைச்சிட்டோம். தீபா வந்து அருமையான பாடகையாக வர வேண்டியவ, வேற ஒரு குடும்பத்தில் இருந்திருந்தால் அவள் வந்து எங்கேயோ போயிருந்திருப்பா, ஏதோ எங்கள் குடும்பத்தில் பிறந்ததுனால அவள் வந்து அவள் குரலை அடமானம் செய்கிற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு. என்ன சொல்கிறீங்கன்னா, பாலில் வந்து சத்தியம் செஞ்சு கொடுத்தது, அது இருக்கிற ஆரம்பித்ததுலேருந்து தம்பிக்கு வந்து பத்து லட்ச ரூபா ஆப்ரேஷனுக்காக காசு வாங்கினதுனால வந்து வேறு வழியே இல்லாமல் அவங்களுக்கு பாடி லைஃப் லாங் பாடி கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என் குழந்தைய காப்பாற்றுறதுக்காக அவ அவளோட டேலண்ட்டை வந்து நான் அடமானம் செய்கிற மாதிரி ஆயிடுச்சு, இதுதான் காரணம். மற்றபடி வேறு ஒரு தப்பான எண்ணத்துலேயும் உங்ககிட்ட சொல்லணும்னு நான் மறைக்கணும் அப்படின்லாம் நாங்கள் நினைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி வந்து அப்புறமேட்டுக்கு இவங்க சொல்ல சொல்ல வந்து கார்த்தி வந்து கொஞ்சம் சாந்தமாகறாங்க. இருந்தாலும் என்கிட்ட வந்து நீங்கள் சொல்லி இருந்திருக்கலாம்ல, நான் ஏதாவது உதவி செஞ்சுருப்பேன்ல அப்படின்னு கார்த்தி கேட்க ஆரம்பிச்சோன்னே, இல்லை நாங்கள் சொல்லணும்னு தான் நினச்சோம், ஆனால் தீபா கூட ரொம்ப மனசு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா தம்பின்னு கரெக்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம மைதிலி. மைதிலி வந்து கார்த்திகிட்ட வந்து எல்லா விஷயங்களும் சொல்கிறாங்க. நீங்கள் தம்பி, நீங்கள் பல்லவியை வந்து கண்ணா புண்ணான்னு திட்டினீங்க தெரியுமா, நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டீங்கன்னு. ஆமாம் திட்டினேன் அப்படின்னு. அதுக்கடுத்தது தீபா என்ன முடிவு எடுத்தான்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுல்ல, நான் சொல்கிறேன், உங்கள் ஆஃபீஸ்லேருந்து மேலேருந்து குதித்து உயிரை விட்டுக்கலான்னு முடிவு பண்ணிட்டா அப்படின்னு சொன்னோன்னா கார்த்தி அதிர்ச்சி ஆகிடுறாப்புல. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் தம்பி, நீங்கள் வந்து கார்த்திக் சாருக்கு கிட்ட வந்து நான் இதுக்கு மேலேயும் அவரே துரோகின்னு சொல்லிட்டாங்க, நான் இனிமேல் எதுக்கு வாழணும், நான் மேலேயே போய் சேர்ந்துடுறேன் அப்படின்னு ட்ரை பண்ண. நல்ல வேளை தற்சமயமாக அன்றைக்கி நான் வந்து ஆஃபீஸுக்கு வந்திருந்தேன், உங்களை பார்க்குறதுக்காக கையை பிடிச்சி இழுத்து காப்பாற்றிட்டேன். அவள் வந்து சொல்லணும்னு தான் நினைக்கிறா, ஒவ்வொருத்தரையும் சொல்லணும்னு நினைக்கிறப்போ அவள் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சிடக்கூடாதுங்கிற அந்த பயத்திலேயே வந்து தவியாக தவிச்சிக்கிட்டு இருக்கா, அதை அவளை மூலம் புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து அங்கேருந்து புரிஞ்சுக்கிறாங்க. சரி இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சா சமாதானம் ஆகிட்டு காரை எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்காங்க. போயிட்டு வந்தோடனே அந்த ஆப்போசிட்டில் வந்து இவர் நம்ம ராஜா இருக்கார்ல, ராஜா வந்து அடிபட்டதுக்கப்புறம் ஒரு வேளை பல்லவியை நம்ம தான் பார்க்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் கரெக்டாக ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோன்னே இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொன்னோன்னே வந்துடுறாங்க. கார்த்தி வந்து மீட் பண்ணிட்டு உங்ககிட்ட கேட்கணும் கார்த்தி, நமக்கு பல்லவியை நீ கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்டோன்னா, கண்டுபிடிச்சி முடிச்சிட்டேன் அப்படின்னு. யார்? எல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னோடனே யார் அப்படின்னு கேட்டோன்னே ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்களே தீபா அவங்க தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாப்பிள்ள சொல்கிற, தீபாவை தான் பல்லவியா? அப்படி இருந்தும் வந்து ஏன் அவங்க வந்து டேரெக்டாகவே உன்கிட்டயே சொல்லியிருக்கலாமே, ஏன் மறைச்சிக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி அது மட்டும் கிடையாது, உனக்கு தெரியாத இன்னொரு விஷயமும் இருக்குது அப்படின்னோடனே, என்ன அப்படின்னோடனே தீபா தான் என் ஒய்ஃபு அப்படின்னு சொன்னோன்னே ராஜா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்கிற அப்படின்னோடனே ராஜா கிட்ட வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்படின்னா வந்து அவங்க உண்மையை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னோடனே, இல்லை என்கிட்ட சொல்லியிருந்தால் வந்து இன்னும் மேற்கொண்டு வருத்தப்படுவாங்க, இதுக்கு முற்றுப்புள்ளி பல்லவிக்கு வைக்கணும்னா அவங்க பிறந்த நாள் இருக்குல்ல, அவங்க வீட்டில் சொன்ன மாதிரி ரெண்டு நாளில் வருது, அவன் தம்பி வேறு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருந்தான், இது வரைக்கும் தீபா வந்து வாழ்க்கையில் சந்தோஷமாக கொண்டாடினதே இல்லைன்னு, அவங்க பிறந்த நாள் அன்றைக்கி வந்து நான் இந்த உண்மையை எல்லாத்தையும் போட்டு உடைக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் இதை சொல்லிட்டா மட்டும் அவங்கள ஏற்றுப்பாங்களான்னு, இல்லை ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கலாம், அவங்க மன இது நிம்மதியோட சந்தோஷமாக வாழ்வாங்கல்ல, அதுதான் எனக்கு முக்கியம். அபிராமி அம்மா எங்கள் அம்மா ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, இந்த விஷயத்தை போட்டு உடச்சிட்டா அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, மேற்கொண்டு அவங்கள பாடகியாக நான் யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும்னு கார்த்தி அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. அதோட எபிசோடு சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.